மாசிமக திருவிழாவையொட்டி விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் பஞ்சமூர்த்திகளின் திருத்தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு விருதாம்பிகை அருள்மிகு பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருதகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமகம் பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மாசிமக விழாவையொட்டி சுவாமிகளுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனை, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. இதனையடுத்து 6ஆம் நாள் விழாவாக கடந்த 8ஆம் தேதி விருதகிரீஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விபசித்த முனிவருக்கு காட்சி தரும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான 9ஆம் நாள் விழாவாக பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து அலங்கரிக்கப்பட்ட 5 திருத்தேர்களில் விநாயகர், சுப்பிரமணியர், விருதகிரீஸ்வரர், விருதாம்பாள், சண்டிகேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேலதாளத்துடன் திருத்தேரோட்டம் தொடங்கியது. முதலில் விநாயகர் தேர் புறப்பட்டது. இதையடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் மற்ற 4 திருத்தேர்களும் புறப்பட்டன. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா பக்தி முழக்கத்துடன் தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். சந்நிதி வீதி, தென்கோட்டை வீதி, மேலக்கோட்டை வீதி, வடக்கு கோட்டை வீதி ஆகிய 4 வீதிகள் வழியாக தேர்கள் வலம் வந்தன. இவ்விழாவில் கடலூர் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதாச்சலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவின் மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியான மாசிமகம் தீர்த்தவாரி மணிமுக்தா ஆற்றில் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. தொடர்ந்து 13ஆம் தேதி புதுப்பேட்டை அம்மன் குளத்தில் அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி தெப்பக்குளத்தில் எழுந்தருளும் தெப்ப உற்சவம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சண்டிகேஸ்வரர் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளது.
மூன்றாவது தேரான பொருள் எல்லாமே உங்களுடைய நகை மேல பொருள் மேல பாதுகாப்பா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சண்டிகேஸ்வரர் தேருக்கு டியூட்டி பண்ணணும். நீ சொல்லி ஒண்ணு சொல்றாங்க. எல்லாம் போயிடுவாங்க. பர்ஸு செல்போனை பத்திரமா பார்த்து பர்ஸு தேர் இருந்துச்சு.
அந்த தேருக்கு வரும்போது வர வேண்டும். தேர் முன்னாடி போகணுமா? பின்னாடி வர சைடு போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, சைடு போகாதீங்க. ஒரு கையில தரிசனம் பண்ணாலும் ஒரு கையில சாமி நகையை கையில பிடிச்சி, ஒரு கையில.